மாணவிகளை பாதுகாக்குமா தமிழக அரசு? முதலமைச்சருக்கு கோரிக்கை.
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சரிடம் தமிழ்நாட்டிற்கு தேவையான முக்கிய கோரிக்கையை இப்போது வைக்கின்றோம். தமிழ்நாட்டில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்து தருமாறு உங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அண்ணா பல்கலைக்கழகத்தில், அந்த பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவிக்கு கல்லூரியை விட்டு வெளியே இருந்து வந்த ஒரு நபரின் மூலம் பாலியல் அச்சுறுத்தலும் துன்புறுத்தலும் ஏற்பட்டு தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய பிரச்சனையாக அது வெடித்தது. தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அனைத்து எதிர்க்கட்சிகளும் அமைப்புகளும் பத்திரிகைகளும் தமிழ்நாடு அரசின் மீது குற்றம் சாட்டினார்கள். யார் எந்த சார் என்று வீதி வீதிகளில் கேட்கும் நிலைமை ஏற்பட்டது. ஒரே ஒரு சம்பவத்தை வைத்து தமிழ்நாடு அரசை நாங்கள் குற்றம் சாட்டவில்லை. ஆனாலும் கூட அந்த பிரச்சனை நடந்த பிறகு இனிமேல் தமிழ்நாட்டில் எங்கும் அந்த பிரச்சனை நடக்காது என்று நாங்கள் நினைத்திருந்தோம். ஆனால் அதற்கு பிறகு கிருஷ்ணகிரியில், திருச்சியில், கடலூரில், புதுக்கோட்டையில் இப்படி தொடர்ந்து பல இடங்களில் சின்ன சின்ன குழந்தைகள், பள்ளி மாணவிகள் இதுபோன்று பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகினார்கள். ஒரு சம்பவம் நடந்த பிறகு அந்த சம்பவத்திலே ஈடுபட்டவர்களை கைது செய்த பின்பு அந்த பிரச்சனை முடிந்து விடுவதில்லை. அதற்கு பிறகும் தொடர்ந்து நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்த பிரச்சனை முக்கியமாக கவனத்தில் எடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம். இதுபோன்ற பிரச்சனை நடந்து முடிந்த பிறகு சம்பவம் நடத்தியவர்களை கைது செய்வதை விட இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. 2013ஆம் ஆண்டு கல்வி நிறுவனங்களில், தொழில் நிறுவனங்களில் இதுபோன்று பாலியல் அச்சுறுத்தல்களை, துன்புறுத்தல்களை தடுப்பதற்காக பாலியல் துன்புறுத்தல் தடுப்புச் சட்டம் 2013 உருவாக்கப்பட்டது. இந்த சட்டத்தின்படி இந்த மாணவர்களுக்கு எப்படி பாதுகாப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற பல விதிகள் அதில் இருக்கின்றது. முக்கியமாக ஒவ்வொரு பள்ளியிலும் தொழில் நிறுவனங்களிலும் உள் புகார் குழுக்கள் அமைக்கப்பட வேண்டும். இந்த புகார்கள் குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த புகார் குழு முழுமையாக செயல்படுகின்ற நிலைமை ஏற்படுமானால் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பள்ளியிலும் அனைத்து மாணவர்கள், அனைத்து ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள், காவல்துறை அதிகாரிகள் இணைந்த அந்த குழு ஒரு கூட்டத்தை நடத்துமானால் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற அனைத்து மாணவிகளுக்கும் இந்த அரசு நமக்கு பாதுகாப்பு அளிக்கிறது என்ற அந்த தன்னம்பிக்கை, பாதுகாப்பு உணர்வு ஏற்படும். சமூகத்தில் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது புகார் அளிக்கக்கூடிய அந்த தைரியம் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படும். யார் தவறு செய்தாலும். ஒரு தவறு ஏற்படுவதற்கு முன்பே அதை புரிந்து கொண்டு அந்த பிரச்சனையிலே இருந்து தப்பித்து வெளிவரக்கூடிய அந்த சாதுரியத்தை அந்த குழந்தைகள் அந்த கூட்டங்களின் மூலம் தெரிந்து கொள்வார்கள். அந்த கூட்டங்களிலே கலந்து கொள்கின்ற ஆசிரியர்கள் ஒரு சிலர் குற்ற உணர்வோடு இருந்தாலும் இதுபோல கூட்டங்கள் நடைபெறும் போது அந்த ஆசிரியர்களும் நமக்கு எதிர்காலத்திலே பிரச்சனை ஏற்படும் என்று கருதி ஒரு பயம் ஏற்பட்டு அந்த பிரச்சனைக்குள்ளே வரமாட்டார்கள். இந்த குழு கூட்டத்தினுடைய அறிக்கையை ஒவ்வொரு ஆண்டும் அந்த பள்ளிக்கூடங்களும் கல்வி நிறுவனங்களும் உயர் அரசு அதிகாரிகளுக்கு அனுப்ப வேண்டும். அப்போது ஒவ்வொரு பள்ளியிலும் என்ன நடக்கிறது என்ற விவரங்கள் அரசுக்கு தெரியும். அரசுக்கு பள்ளி நிர்வாகங்களை கட்டுப்படுத்தவும், இதுபோன்று பாலியல் புகார்களை கட்டுப்படுத்தவும், பாலியல் அச்சுறுத்தல்கள் துன்புறுத்தல்கள் மாணவ மாணவிகளுக்கு ஏற்படாமல் தடுக்கவும் அரசால் முடியும். ஆனால் இந்த குழு எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது குறித்தான தகவல்களை நாங்கள் தேடினோம். ஒரு அரசு எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கான தகவல்களை நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டம் வழியாக வாங்கி அதை ஆய்வு செய்தோம். கோவை மாவட்டத்திலே இருக்கின்ற அனைத்து பள்ளிகள், அனைத்து கல்லூரிகளுக்கும் எங்கெங்கெல்லாம் உள்புகார் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன, எங்கெல்லாம் அமைக்கப்படவில்லை, அமைக்கப்பட்டிருக்கின்ற உள்புகார் குழுக்கள் எங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுகிறது, எங்கெல்லாம் செயல்படவில்லை, இந்த புள்ளி விவரங்கள் முதன்மை கல்வி அலுவலகத்திலும் கல்லூரி கல்வி அலுவலகத்திலும் தொகுத்து வைக்கப்பட்டிருக்கும் என்று நினைத்தோம். ஆனால் அங்கே தொகுத்து வைக்கப்படவில்லை. இதிலிருந்தே அந்த அரசு அலுவலகங்கள் இதை சரியாக கண்காணிக்கவில்லை என்பது எங்களுக்கு தெரிந்தது. அவர்கள் ஒவ்வொரு பள்ளிக்கும் தனித்தனியாக தகவல் தருவதாக கடிதம் அனுப்பி ஒவ்வொரு பள்ளியும் ஒவ்வொரு கல்லூரியும் எங்களுக்கு தகவல் அனுப்பினார்கள். ஆனால் மிக குறைந்த அளவு தகவல் மட்டுமே எங்களுக்கு கிடைத்தது. கோவை மாவட்டத்தில் 2027 பள்ளிகள் இருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு 222 பள்ளிகளில் இருந்துதான் தகவல்கள் கிடைத்தது.
அதே போல 400க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் கோவையில் இருந்தாலும் கூட எங்களுக்கு 5 கல்லூரிகளில் இருந்து மட்டும்தான் தகவல் வந்தது. ஒட்டுமொத்தமாக 10% கல்வி நிறுவனங்களிலிருந்து தான் எங்களுக்கு தகவல் கிடைத்தது. 90% கல்வி நிறுவனங்களில் இருந்தான தகவல்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை. கிடைத்த தகவல்களை வைத்து நாங்கள் ஆய்வு செய்து பார்த்ததில் பெரும்பாலான இடங்களில் உள்புகார் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில் அமைக்கப்படவில்லை. அமைக்கப்பட்டிருக்கின்ற உள்புகார் குழுக்கள் முறையாக செயல்படவில்லை என்பதுதான் எங்களுக்கு கிடைத்த தகவல்களிலிருந்து நாங்கள் தெரிந்து கொண்டது. எங்களுக்கு வந்திருக்கின்ற மிக குறைந்த தகவல்களின் அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் கடந்த 2 ஆண்டுகளில் 5 பள்ளிகளில் புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் 3 பள்ளிகளினுடைய புகார்கள் FIR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 5 கல்லூரிகளில் எங்களுக்கு கிடைத்த தகவல்களில் ஒரு கல்லூரியில் புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 4 கல்லூரிகளில் உள்புகார் கூட்டங்கள் நடத்தப்படவே இல்லை. எதை பாதுகாப்பாக இந்த அரசாங்கம் தீவிர நடவடிக்கை எடுத்து கண்காணிக்க வேண்டுமோ அதை சரியாக கண்காணிக்கவில்லை என்று அரசாங்கத்தின் மீது நாங்கள் குற்றம் சாட்டுகின்றோம். ஒரு மாவட்டத்தினுடைய கல்வி அதிகாரிகளுக்கு கூட இந்த பிரச்சனையில் ஒரு தெளிவில்லை, இந்த பிரச்சனையை கண்காணிக்க வேண்டும் என்ற அக்கறை இல்லாமல் செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் இதை மாற்ற வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் உயர்கல்வித்துறை அமைச்சரும் ஏன் இதில் நீங்கள் தீவிரமாக செயல்படவில்லை என்று நாங்கள் உங்களை குற்றம் சாட்டுகின்றோம். தமிழ்நாட்டில் எந்த மூலையில் எந்த பள்ளிக்கூடம் இருந்தாலும் அந்த பள்ளிக்கூடத்தில் இந்த உள்புகார் குழு அமைக்கப்பட்டிருக்கிறதா, எப்படி செயல்பட்டிருக்கிறது என்கின்ற விவரம் தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு தெரிய வேண்டும். தமிழ்நாட்டினுடைய எந்த மூலையில் எந்த கல்லூரி இருந்தாலும் அந்த கல்லூரியில் உள்புகார் குழு எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்ற விவரம் உயர்கல்வித்துறை அமைச்சருடைய மேஜையிலே இருக்க வேண்டும். செயல்படாத கல்வி நிறுவனங்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாணவர்கள் பாதுகாப்பு என்பது இன்றைய காலகட்டத்திலே தமிழ்நாட்டிற்கு மிகவும் தேவையான ஒன்று என்பதை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சம்பவம் ஏற்பட்ட பிறகு தமிழ்நாடே கொந்தளித்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் இந்த எந்த சம்பவங்களும் நடக்காமல் பாதுகாப்பு அரணாக இருப்பதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இதில் தீவிர கவனம் எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பள்ளிகளிலும் உள்புகார் குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த குழுக்கள் முறையாக செயல்பாட்டிற்கு வர வேண்டும்.
வருடத்திற்கு ஒரு முறையேனும் அனைத்து மாணவிகளையும் கூட்டி அந்த மாணவர்களுக்கு பாதுகாப்பு உணர்வை அந்த உள்புகார் குழுக்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சரை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் எச்சரிக்கை செய்து கட்டளையிட வேண்டும். உள்புகார் குழுக்கள் சிறப்பாக நடைபெற வேண்டும். பாலியல் துன்புறுத்தல்களை தடுப்பதற்காக பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு சட்டம் 2013 அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் முறையாக அமுல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.